காவியம் பாடவா காதலே.
மீனுக்குட்டி,
என்னங்க?
நான் உனக்கு ஊட்டி விடட்டுமா மீனுக்குட்டி?
ஐயோ வேண்டாம்.
ஏன் மீனு?
வேண்டாங்க.
மீனுக்குட்டி, நான் தானே ஊட்டி விடுறேன்னு சொல்றேன். எங்க ஆக்காட்டு?
ஏங்க நம்ம பிள்ளை பக்கத்துல இருக்கா, ஏதாவது நினைக்க போற, சும்மா இருங்க. நீங்க சாப்பிடுங்க.
மீனுக்குட்டி, ஒரே ஒரு வாய் வாங்க.
உங்களுக்கு இப்பதான் சின்ன பையன் நினப்பு.
ஆமா மீனுக்குட்டி, எனக்கு இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு.
போங்க, இத்தனை வருஷம் கழிச்சு வந்து கல்யாணம் முடிச்சிட்டு சின்ன பையன் மாதிரி பேசிட்டு இருக்கிய. சும்மா இருங்க, இலைய பார்த்து சாப்பிடுங்க.
ம், நான் கண்டிப்பா இன்னைக்கு ஊட்டி விட்டே தீருவேன்.
ஐயோ சும்மா இருங்க, எல்லாரும் பார்க்காத.
யாரும் பார்க்கல மீனுக்குட்டி, எல்லாரும் அவங்கவுங்க இலைய பார்த்து தான் சாப்பிட்றாங்க.
பாப்பா என்ன மாதிரி ஒரு லவ் சீன் இங்க போயிட்டு இருக்கு. இதுக்கு தான் லேட்டாக கல்யாணம் முடிக்கணும் போல. நாம தான் அவசரப்பட்டு சின்ன வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சு ஒரு பிள்ளைய பற்றி இப்போ கிளவி ஆயிட்டோம். அந்த மனுஷன் நான் வேண்டவே வேண்டான்னு துரத்தியே விட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு புருஷன் இப்படி அமையலேன்னு தோணுது. இவ்வளோ காதலை மனசுக்குள்ள வச்சுட்டு எதுக்கு இந்த ஆளு அந்த பொம்பளைய கல்யாணம் பண்ணாரு? அது சரியான சிடுமூஞ்சி. இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது நம்மளுக்கே காதலிக்கணும்னு ஆசையா இருக்கு. மிஸ்டர் சரத்குமார் இப்படி காதலிச்சா எப்படி இருக்கும்?
செல்லு செல்லு,
ஆ, நானா?
நீ தான்டா செல்லு.
சத்து.
சொல்லுடா செல்லு.
சத்து, என்னையவா கூப்பிட்டீங்க?
உன்னே தான்டா செல்லு. நான் உனக்கு ஊட்டி விடட்டுமா?
அப்படியா? இத்தனை வருஷமா எதுக்கு நீங்க எனக்கு ஊட்டி விடல?
செல்லு, இப்ப எதுக்கு பழசலாம்?
சொல்லுங்கங்க, எதுக்கு இத்தனை வருஷமா எனக்கு நீங்க ஊட்டி விடல?
அது நம்மளுக்கு ஒரு பிள்ளை பிறந்துட்டா, அந்த பிள்ளைக்காக உழைக்கணும் உழைக்கணும்னு ஓடி ஓடி ஓடா தெரிஞ்சு போயிட்டேன். இப்போ அப்படியா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. எனக்கு இனி ஒரு கவலையும் இல்லை. எனக்கு நீ, உனக்கு நான். இனி நம்ம எப்படி வேணாலும் ஊட்டிக்கிடலாம்.
ம், சத்து, உங்களுக்கு என் மேல இவ்வளோ பாசம் இருக்கா?
ம், ஆமா செல்லு, பாசம் இருக்காதா பின்ன? எனக்கு இருக்க ஒரே பொண்டாட்டி நீ தான்.
ஆமா சத்து, அவன் அவன் ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டே ஊட்டிட்டு திரியானுவே. எனக்கு இருக்க ஒரே புருஷன் நீங்க, உங்களுக்கு இருக்க ஒரே பொண்டாட்டி நானு. நம்ம ஊட்டிக்கிட்டலன்னா நம்மளுக்கு யார் ஊட்டுவா? ஊட்டுங்க சத்து.
ம், ஆ சொல்லு செல்லு.
ஆ ஆ ஆ.
சே, எல்லாம் கனவா? எவ்வளோ அழகா இருந்து அந்த காலம் திரும்பி வந்தா எப்படி இருக்கும்? மிஸ்டர் சரத்குமார் என்ன அழகா காதலிக்காரு. இல்ல இல்ல சத்து, இவ்வளவு ஆசையை மனசுக்குள்ள வச்சிட்டுல சுத்திட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கேன். சரி சரி, இனி பாப்போம்.
குருசாமி.
வா சரத்து, என்ன இவ்வளோ லேட்டு?
ஐ, ஏன் புருஷே சத்து?
அது ஒரு சின்ன வேலை இருந்து அங்க போயிட்டு இப்படி வாரேன். குருசாமி, பால்லாம் காய்ச்சாச்சா?
ஆ, எல்லாம் சிறப்பாக நடந்துருச்சு. பால்லாம் அப்பவே காய்ச்சாச்சு சரத்து. வா வந்து உட்காரு, சாப்பிடலாம்.
ம் சரி குருசாமி.
சத்து, ம், என்ன இந்த மனுஷன் இப்படி வரப்ப போறாரு? இங்க ஆட்கள் இருக்காவ்ல, அதனால தான் அப்படி போறாரா இருக்கும். நாம போய் அவர் பக்கத்துல இலைய போட்டு உட்காருவோம். அந்த சீனை இன்னைக்கு மிஸ் பண்ணிடக்கூடாது. சத்து சத்து.
இவ யாரு சத்து சத்துன்னு கூப்பிட்டுட்டு இருக்கா? ஒருவேளை இவங்க பேரா இருக்குமோ?
சத்து சத்து.
நம்மளுக்கு என்ன, இவ யாரையும் கூப்பிட்டுட்டு போறா? நம்ம சாப்பிடுவோம்.
சத்து, உங்களை தான் சத்து. சத்து, இங்க பாருங்க, உங்க பொண்டாட்டி கூப்பிடுறேன் கேட்கலையா?
நம்மளையா கூப்பிடுறா? எதுக்கு கூப்பிடுறா? அது என்ன சத்து?
சத்து.
ஏய் என்ன அது என்ன சத்து குத்துங்கிறா?
சத்து, நான் உங்களை செல்லமா கூப்பிடுறேன். நீங்க என்னைய செல்லு செல்லுன்னு கூப்பிடுங்க.
ஏன் பேர் மாத்திட்டியோ?
இல்ல சத்து, நீங்க நீ என்னைய செல்லமா செல்லு செல்லுன்னு தான் கூப்பிடணும். நான் உங்களை சத்து சத்துன்னு தான் கூப்பிடுவேன்.
ஏன் எதுக்கு ஜோசியம் பாத்தியோ?
போங்க, மனசுக்குள்ள அம்புட்டு வச்சுட்டு எதுக்கு இப்படி பேசுறிய?
மனசுக்குள்ளையா என்ன வச்சிருக்கே?
எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. சத்து, நீங்க எனக்கு ஊட்டி விடுங்க.
ஏன் கை உடஞ்சிருச்சோ? எனக்கு அப்பவே தெரியும் உன் புத்திக்கு கை கால்லாம் உடையும்னு.
சத்து, நீங்களும் எப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்ப மட்டும் அப்படி பேசுனீங்க.
எப்போ மட்டும் எப்படி பேசுனேன்? நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன். என்ன கனவு எதுவும் கண்டுட்டு பேசிட்டு இருக்கியோ?
ஆமா, ஊட்டி விடுங்க சத்து.
சே, இத்தனை பேர் இருக்கிற இடத்துல கேட்க வேண்டிய கேள்வியா இது? உன் புத்தி ஏன் எப்படி போகுது? ஏன் இப்படி கெட்டு போயிட்டா?
அப்படின்னா என்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஊட்டி விடுறீங்களா?
ஏன் பல மாசமா சாப்பிடாம கிடக்குறியோ?
இல்ல சத்து, நீங்க ஊட்டி விடுவீங்களா, நான் சாப்பிடுவேனா? பிறகு நான் உங்களுக்கு ஊட்டி விடுவேனா, நீங்க சாப்பிடுவீங்களா?
நீ என்ன திருந்தவே இல்லையோ? நான் கூட இவ்வளவு நாளா பிரிஞ்சிருக்கமே திருந்திருப்பான்னு நினைச்சேன்.
சத்து திருந்துறதுக்கு என்ன இருக்கு? நான் உங்ககிட்ட சாப்பாடு ஊட்டி விடுங்கன்னு தானே கேட்டேன். நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன்.
இதே சாக்கா வச்சு வீட்டுக்கு வந்துடலாம் தானே இந்த நாடகம். உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. நீ எப்ப எப்ப எப்படி எப்படி எல்லாம் நடிப்பான்னு நல்லா தான் நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஒழுங்கு மரியாதையா எங்க இருந்து ஓடிரு, இல்ல சுட சுட சாம்பார் எடுத்து மூஞ்சிலே ஊத்தி விடுவேன்.
என்னது சாம்பாரா? எங்க சத்து, என்னை நீங்க மன்னிக்க கூடாதா? நான் திருந்திட்டேன். என்னை உங்க கூட கூட்டிட்டு போங்க சத்து.
சரி, நீ என்ன திருந்தவே இல்லைன்னு நல்லா தெரியுது. நல்லா நடிச்சிட்டு வந்து உட்கார்ந்துருக்கா.
இல்லை சத்து, இல்லை. நம்ம சம்மந்தி வீட்டுக்கு நம்ம பிரிஞ்சிருக்கிறது தெரிஞ்சு போச்சு சத்து, தெரிஞ்சு போச்சு. நம்ம இப்படி பிரிஞ்சிருந்தோம்னா நம்ம பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்காது சத்து. அனுஷ்கா பிள்ளை வாழ்க்கை பாதிச்சிரும். என்னை உங்க கூடவே கூட்டிட்டு போயிருங்க சத்து, நான் திருந்திட்டேன்.
சரி சரி சாப்பிடு, யோசிக்கிறேன்.
சத்து, அப்ப ஊட்டி?
ஒழுங்கு மரியாதையா சாப்பிடு, இல்ல நான் இழந்து போயிருவேன்.
ஆ, சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
நிஜமாலே திருந்திட்டாலோ?
அந்த தொப்பி மண்டையனுக்கு இருக்க அறிவு கூட இந்த ஆளுக்கு இல்லை. கெட்டின பொண்டாட்டி ஒரு வாய் சோறு ஊட்டி விடுங்கன்னு கேட்க, அதை ஊட்டி விட கூட துப்பு இல்லை. பெரிய மீசை வச்சுட்டு வெறப்பா இருக்கிறது தான் மிச்சம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிரியங்காம்மா, உங்க அப்பாவை எங்க பாத்தியா? அப்பத்துல இருந்து இந்த வீடு முழுக்க சுத்தி சுத்தி தேடிட்டு ஆளை காணவே இல்லை. எங்க போயிருப்பாவ? தெரியல மம்மி. தெரியலையா? இந்த மனுஷன் எங்க போனாருன்னு தெரியலையே. நான் வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைச்சேன். மம்மி, வீட்டுக்கு கிளம்புறீங்களா? நானும் வரட்டுமா? நீ அங்க எதுக்கு? உன் புருஷன் எப்ப கிளம்பியாருன்னு பார்த்து அவர் கூட கிளம்புப்பாரு. நான் உங்க அப்பா எங்க நிக்காருன்னு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போறேன். இந்த மனுஷன் எங்க தான் போனாரோ தெரியல. ஏன்னா அவரை இங்க கூட்டிட்டு வந்தானோ? போக வேண்டாம்னு சொன்னாலும் நடிச்சிரியாரே. ராசத்தியக்கா, என்ன எனக்கா யாரையோ தேடுற மாதிரி இருக்கு? யாரை தேடிட்டு இருக்கியே? நான் யாரை தேடினா உனக்கு என்ன? இல்லக்கா, தெரிஞ்சா நானும் உதவி செய்வேன்ல. உன் உதவி ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. வந்தியா சாப்பிட்டியா கிளம்புனியான்னு இரு. ராசத்தியக்கா, பழசெல்லாம் மறந்துருங்க. நான் உங்களுக்கு எந்த தப்பும் செய்யல, நீங்க தான் எனக்கு தப்பு தப்பா செஞ்சிருக்கீங்க. நான் என்ன தப்பு செஞ்சேன்? நீங்க தானே சரோஜா கடைக்கு என்னைய கூட்டிட்டு போயிட்டு அங்க விட்டுட்டு ஓடுனது. அதுல இருந்து தான் என் புருஷன் என்னைய சேர்க்கவே இல்லக்கா, விட்டுட்டு போயிட்டாரு. அழகா என் வீட்டுல நிம்மதியா இருந்தேன், நீங்க தான் என் வாழ்க்கையே கெடுத்தது. உங்க வாழ்க்கைய நான் ஒண்ணுமே பண்ணலக்கா. நீங்க இன்னும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்கிட்ட இனி இப்படிலாம் கோவப்படாதீங்க, சரியா? இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. என் புருஷன் வந்துட்டாரு, நான் அவர் கூட வீட்டுக்கு போக போறேன். ஆனா நீங்க உங்க புருஷன் கூட வீட்டுக்கு போக முடியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏன் எதுக்கு அப்படி சொல்ற? அது வந்து ராசாத்தியக்கா, அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதான் சொல்ல வந்துட்டாலோ, எதா இருந்தாலும் சொல்லு. அதான்க்கா அவங்க புருஷன் இருக்காவல்ல குருசாமி அத்தா, அவியா இப்ப கல்யாணம் முடிச்சிருக்காவல்ல பொண்டாட்டி, பேர் கூட மீனாக்கா. மீனா அவளுக்கு என்ன, அவளும் அவரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாவக்கா. நான் கூட சோடி பொறுத்த இவ்வளவு அழகா இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊட்டிக்கிடியாவே. சை சையில இல்லக்கா, பார்க்கவே கண்கொள்ள காட்சியா இருந்து. எனக்கே அதை பார்த்த உடனே புருஷங்கையால ஊட்டி விட சொல்லணும்னு ஆசை வந்துட்டுக்கா.
ஓஹோ, இதுக்குதான் என்கிட்ட வந்து ஊட்டி விட சொல்லி கேட்டாலோ? இங்க வந்து இப்படி பத்த வச்சிட்டு நிக்கா. நான் கூட இவ திருந்திட்டாலோன்னு நினைச்சேன். இந்த ஜென்மம் ஒரு காலமும் திருந்திக்கிடாது. சரோஜா கூடவே வீட்டுக்கு போட்டோம், நாம கூட்டிட்டு போக கூடாது.
இப்ப அந்த மனுஷன் எங்க இருக்காரு? சாப்பிடுற இடத்துல தான்க்கா. நாலஞ்சு பந்தி முடிஞ்சிட்டு என்ன எழும்புற மாதிரி இல்ல, மாத்தி மாத்தி ஊட்டிட்டு தான் இருக்காவ. ஓஹோ சரி சரி, உன் புருஷன் வந்து நிக்காரே, நீ போ, நான் அவரை பாத்துக்கிடி. என்னது ஏன் புருஷனா? சத்து
விட போற குத்து.
நீலாம்பரி, நாங்க போயிட்டு வரோம். மைனி ஒரு நாள் தங்கிட்டு போலல்ல, எதுக்கு இப்படி அவசரமா கிளம்புறிய?
அத்தை, கடை திறக்கணும்ல, கடையில் வேலை இருக்கு. நாங்கள் போயிட்டு இன்னொரு நாள் வாரம் தே.
ம், சரிம்மா, நீ சொல்றது சரிதான். கடை திறக்கணும், வேலை இருக்கு. கடையை நல்லா பாத்துக்கம்மா.
ம் சரி தே. மாமா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
சித்தப்பா, சித்தி போயிட்டு வரோம்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
சரோஜாவும் அவ அம்மையும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா சரோஜா மாமியார் தான் வரல.
அவங்களுக்கு தான் காலில் அடிபட்டிருக்குல.
இருந்தாலும் அவ சார்பா யாராவது வந்திருக்கலாம். நம்ம சொந்தங்க போய் தானே சரோஜாவும் சரோஜா புருஷனும் வந்திருக்காவ. அவி என்னதான் இருந்தாலும் நம்மள பிரிச்சு தான் பார்க்காவன்னு தோணுது சரத்து பாபாப்பா.
வந்தவங்கள பாரு, வராதவங்கள விடு நீலாம்பரி. நீ எதுக்கு அவங்கள நினச்சிட்டு இருக்கா?
ம், சரிங்க. ஏங்க, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோமா?
வேண்டாம் நீலாம்பரி, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் இங்கேயே தங்குவோம்.
அப்படி சொல்றீங்களோ?
ஆமா நீலாம்பரி, மருமகளையும் மகனையும் வேணா வீட்டுக்கு அனுப்பி விடு. நம்ம மாப்பிள்ளை, தங்கச்சி, தங்கச்சி பிள்ளை எல்லாரும் இங்கே தான் தங்கணும் இன்னைக்கு.
ம், சரிங்க. ஆனா சம்மந்தியம்மா ஏதாவது சொன்னாவனா?
யார் என்ன சொன்னாலும் சரி, மாப்பிள்ளை இன்னைக்கு இங்கே தான் தங்குவார்.